அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான்காம் வகுப்பு பாடம் 1 அன்னை தமிழே கிளாஸ் ஒர்க் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். அதில் இருக்க என்னென்ன சொற்கள் இருக்குன்னு பார்க்கலாம். புதிய சொற்கள்: அன்னை, உன்னை, என்னை, கலந்தவளே, வளர்பவளே, காமராசன், இவ்வுலகில், உயிரில், புகழ், தமிழே. இந்த 10 சொற்கள் எழுதிட்டு அடுத்து பொருள் எழுதுக எழுதலாம். அன்னை என்றால் அம்மா, ஆவி, உயிர், என்னில், எனக்குள். எதிர்ச்சொற்களும் எழுதலாம். எதிர்ச்சொல் எழுதுக. புகழ், இகழ், என்னை, உன்னை, பிறப்பு, இறப்பு. இதிலே வந்து நம்ம புதுசாக சொல் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்து எழுத வைக்கலாம். சொல் உருவாக்குக. இந்த எழுத்துக்களை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இதில் வந்து இந்த மாதிரி எழுதலாம். கலந்தவளே, வளர்பவள், விளையாட்டு, தமிழன்னை. இந்த மாதிரி கொடுத்துட்டு அடுத்து வினா விடைகளை கொடுக்கலாம். குருவினா: சொல்லில் விளையாடச் சொல்லி தந்தவள் யார்? சொல்லில் விளையாட சொல்லி தந்தவள் தமிழன்னை ஆவார். எதை சொல்ல முடியவில்லை என்று அன்னை தமிழே பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? தமிழன்னையின் புகழை சொல்ல முடியவில்லை என்று அன்னை தமிழே பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அன்னை தமிழே இப்பாடலின் ஆசிரியர் யார்? அன்னை தமிழே இப்பாடலின் ஆசிரியர் நா. காமராசன். இந்த மாதிரி நம்ம வந்து பசங்களை கிளாஸ் ஒர்க்கில் இவ்வளோ அழகாக எழுத வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் எல்லா லெசனுக்கும் உங்களுடைய கிளாஸ் ஒர்க்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.